Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா 40 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸ் கட்டிங் தான் வந்து பண்ண போகிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். 40 சைஸ் உள்ள ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காமிங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான். நீங்கள் புதுசாக நீங்கள் தையல் பழகுறீங்களா இருந்தால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து லைனிங் வந்துட்டு 1 மீட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லைனிங் வந்து கரை பக்கமாக நாலாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு லைனிங் ப்ளவுஸுன்றதால 1/2 இன்ச்சு விட்டாலே போதுமானது. நீங்கள் மடித்து எம்மிங் பண்ணுற மாதிரியா இருந்தால் 1 இன்ச் அளவுக்கு விட்டுக்கோங்க. சில பேர் வந்துட்டு எம்மிங்கும் பண்ணுவாங்க. நான் வந்துட்டு தையல் போட்டு அப்படியே திருப்பி விட்டுக்குவேன். இப்போ கையோட உயரம் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் வந்து 8 வச்சுருக்கேன். அந்த 8லேருந்து 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதையும் வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஆம்கோல் சைஸ் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஆம்கோல் சுற்று அளவு நான் வந்துட்டு 8.75 வச்சுருக்கேன். இது வந்து ஆம்கோல் வந்துட்டு மாறும். அதனால் உங்கள் அளவு வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அந்த கை ஷேப் வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சுக்கிட்ட வந்து குடஞ்சி வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு அந்த ஸ்கேல் அளவுக்கே வந்து தையலுக்கு வந்து விட்டுருக்கேன். இந்த ஆம்கோல் அளவு மட்டும் உங்கள் அளவு ப்ளவுஸில் வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அந்த ஆம்கோல் சுற்று அளவு வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவு வந்துட்டு சில பேருக்கு வந்து மாறும். அதனால் உங்கள் ப்ளவுஸில் வந்துட்டு அளந்து பார்த்துக்கோங்க. அளந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு குடஞ்சி வரைஞ்சோம்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. இது எதுக்காகனா அப்போ தான் முன்பக்கம் எது பின்பக்கம் எதுன்னு தெரியும். இப்போ ஸ்லீவ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இருக்கிற லைனிங் துணியை ரெண்டாக வந்து மடித்து போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து லைனிங் ப்ளவுஸுன்றதால நான் வந்துட்டு 1 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். சாதா ப்ளவுஸ் வந்தால் 2 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். லைனிங் ப்ளவுஸ்க்கு 1/2 இன்ச்சில் 1 இன்ச்சே போதுமானது. இப்போ ப்ளவுஸோட உயரம் உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து 14 இருக்குது. 14ல் இன்னும் ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்தா 14.5.
ப்ளவுஸோட லென்த்து வந்துட்டு எவ்வளோ இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க உங்கள் அளவு ப்ளவுஸில். இப்போ அதை வந்துட்டு லைன் போட்டு ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். நீங்கள் புதுசாக இப்போ தான் நீங்கள் தைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தைச்சி இந்த மாதிரி கட் பண்ணி வந்து பழகிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வந்து கழுத்துக்கு வந்துட்டு 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டருக்கு வந்துட்டு 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் உயரம் வந்துட்டு 6 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட முன்கழுத்து உயரம் வந்துட்டு 7.5. உங்களுக்கு அது வந்துட்டு கழுத்தோட உயரம் வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்துட்டு 5.5 வைக்கிறதோ இல்லை 6 வைக்கிறதோ 7.5 வைக்கிறதோ அது வந்து உங்களோட விருப்பம் தான். நான் வந்துட்டு 7.5 வச்சுருக்கேன். இப்போ ரவுண்ட் நெக் மாதிரி வரைஞ்சி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு மார்பு சுற்றளவு வந்துட்டு 40 இன்ச்சுனா 2 இன்ச்சு வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு 42 ஆகுது. அந்த 42ல் வந்துட்டு 4ஆக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. டேப்பு வச்சா நீங்கள் அப்படியே வந்து அளந்து பார்த்துக்கோங்க. 10.5 வருது. அந்த 10.5 இன்ச்சுக்கு அப்படியே வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ஷேப் வரைகிறதுக்கு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 1.25 இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி சுருக்கின மாதிரி பின்பக்கமாக தூக்கின மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு 1.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம வந்துட்டு இப்போ குடஞ்சி வரைவோம்ல, அதையும் வந்துட்டு வரைஞ்சி எடுத்தாச்சு 1/2 இன்ச்சுக்கிட்ட. இப்போ முன் உயரம், ப்ளவுஸோட முன்பக்கம் உயரம் வந்து எடுத்துக்கலாம் 13.5. அந்த 13.5க்கு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ உட்பக்கத்துக்கிட்ட வந்துட்டு 1.5 இன்ச்சையும் சைடில் வந்துட்டு 1.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்துட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு அந்த ஸ்கேல் அளவுக்கு தான் வந்து தையல் வந்து விட்டுருக்கேன். உங்கள் அது வந்துட்டு தையலுக்கு வந்து எவ்வளோ விட்டுறீங்கன்னா அது வந்து உங்களோட விருப்பம் தான். இப்போ இது வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து கட் பண்ணக்குள்ளே கவனமாக கட் பண்ணிக்கோங்க. அடியில் இருக்கிற துணியும் சேர்த்து கட் பண்ணிடக்கூடாது. அதனால் கவனமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம குடஞ்சி வரைஞ்சோம்ல, அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த முன்பக்கம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு 1/2 இன்ச்சுட்டு வந்துட்டு குடஞ்சி வந்து வரைஞ்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு சுருக்கம் வராது. முன்பக்கம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ வந்துட்டு அதே 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட பின் கழுத்து உயரம் வந்துட்டு உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்துட்டு எவ்வளோ வைக்கிறீங்களோ நீங்கள் உங்களோட விருப்பம் தான். நான் வந்து 10 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் மேல் பக்கமாக வந்துட்டு 2.5 இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்கேன். நான் கீழ் பக்கமாக 3 இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்கேன். எதுக்காகனா கொஞ்சம் பின்பக்கம் வந்து கொஞ்சம் ப்ராடாக தெரியுறதுக்காக நான் 3 இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்கேன். ஷோல்டர்கிட்ட வந்துட்டு 2.5 தான் வச்சுருக்கேன். கீழ் பக்கமாக 3 இன்ச்சு அளவுக்கு வச்சுருக்கேன். அப்போ வந்துட்டு கொஞ்சம் ப்ராடாக தெரியும். நெக்கு வந்துட்டு உங்களுக்கு எந்த நெக்கு வேணுமோ நீங்கள் அந்த நெக்கு வந்துட்டு வரைஞ்சி விட்டுக்கலாம். நான் வந்து ரவுண்ட் நெக்கே தான் வரைஞ்சிட்ருக்கேன். கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான். பின்பக்கமும் முன்பக்கமும் ஸ்லீவ் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கிற துணியை அப்படியே வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இந்த பட்டிக்கு வந்துட்டு எவ்வளோ துணி வந்து விட்றீங்களோ நீங்கள் வந்துட்டு அப்போ தைக்கக்குள்ளே வந்துட்டு நல்லா ஸ்டிப்பாக வந்துட்டு உட்காரும். நம்ம 1 இன்ச்சு அளவுக்கு அங்கே உள்பக்கமாக துணி விட்டு நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா அப்போ பட்டி நம்ம போடக்குள்ளே ப்ளவுஸ் வந்து போடக்குள்ள நல்லா ஸ்டிப்பாக வந்துட்டு உட்காரும். அவ்வளோதாங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்பவே ஈஸி தான் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி பழகிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா நீங்கள் வச்சு கட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு குழப்பமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நாலாக மடித்து கட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு ரெண்டுமே முன்பக்கமும் பின்பக்கமும் ரெண்டுமே ஒரே லெவலாக உங்களுக்கு வந்து வந்துடும்.
அவ்வளோதாங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு. இது தைக்கிற வீடியோவும் உங்களுக்கு வேணும்னா நான் வந்துட்டு வீடியோவும் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.